Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பொம்மை என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணியிருக்கு, புதுசாக என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்ற சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மணிப்பூரி காட்டன். ஸோ இந்த மணிப்பூரி காட்டன் நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக மடிப்பு உங்களுக்கு எடுக்க வரும். ஸோ சின்ன பார்டர் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டருக்கு மேட்சப்பாக ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க. எண்ணூற்றி இருபது ரூபா இருக்கக்கூடிய மணிப்பூரி காட்டன் வெரைட்டி தான். ஸோ இந்த சாரியோட ஓவரால் லுக் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் லுக் இதுதான். Manipuri cotton saree nine twenty ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து Kotak handloom saree four seventy five rupees தான். ஸோ லோ பட்ஜெட் ஐநூறுரூவாக்குள்ளே ஒரு சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சாரீ எடுக்கலாம். ரெண்டு சைடும் உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய லுக் பாருங்கள். சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் லீனாக காட்டக்கூடிய ஒரு சாஃப்ட் சாரீ கலெக்ஷன் தான் இந்த ஹேண்ட்லூம் சாரீ வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ மல்மல் காட்டன் எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய மல்மல் காட்டன் சாரீ. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பிங்க் ப்ளவுஸில் மேட்சப் பண்ணியிருக்காங்க, ரெடிமேட் ப்ளவுஸில். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஒரு குட்டி கார்ட்டூனிக் எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் லுக் இதுதான். ஸோ அடுத்து டோலாவில் வந்து digital saree seven forty five எல்லாமே இன்றைக்கி தாட்டி லோ ரேஞ்சஸில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன் தான் இந்த டோலா சில்க். இதுலேயும் உங்களுக்கு வந்து யானையோட உருவம் வருதுங்க. ஸோ டோலா சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கலெக்ஷன் இது. ஸோ அடுத்த சாரீ பனாரஸ் காட்டனில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு saree variety. Double side border வந்துடுது. க்ரீன் பேக்ரவுண்டில் சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த saree Manipuri cotton. So Manipuri cotton ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்டஃப் வந்து நல்லா ட்ரெண்டியான ஒரு வியராக இருக்குது. ஸோ ரெட்டில் வந்து ஃப்ளாரல் டிசைன் வரனால ரெட் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. நைன் டுவெண்ட்டிக்கு மணிப்பூரி காட்டன் சாரீ கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த டால் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உள்ள ரெண்டு பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பாக்ஸ் சாரீ கலெக்ஷன் பொம்மைக்கு வியர் பண்ணியிருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. பாக்ஸ் கலெக்ஷன்ஸை சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பேக்ரவுண்டில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் வந்து இந்த சாரீ ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ அடுத்து ஃபேன்சி சாரீ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு எம்ப்ராய்டரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மா இந்த சாரீ என்ன ரேட்டுமா? இந்த சாரீ ஆ இந்த சாரீக்கு ரேட்டு போடல. ஸோ இந்த சாரீ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.